எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒன்று இன்ட்ரடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ninety days transformation challenge, seventy five hard day challenge, thirty டேஸ்ல லைஃப் சேலஞ்ச், இந்த மாதிரி ஏகப்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேலஞ்ச் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே. இந்த யூடியூப்ல ஆகட்டும், இல்லை நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் உண்மையிலே ஒர்க் ஆகுமா? நான் இந்த சேலஞ்சை பண்ணனா சக்சீட் ஆவனா? இல்லை நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்களே, அப்போ நானும் ஃபெயில் ஆயிடுவேனா? இது மாதிரியான ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா இந்த பதிவு கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு குருஜி இருக்கிறாரு. ஆக்சுவலி அந்த குருஜி என்ன வேலை பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து மென்டலாவும் சரி பிசிக்கலாவும் சரி ஓவரால் அந்த லைஃபையே வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணக்கூடிய வகையில ஒரு நைன்டி டேஸ் ஒரு கோர்ஸ் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுல வந்து நம்ம ஜாயின் பண்ணோம்னா அந்த நைன்டி டேஸ் அவர் சொல்ற ஒரு விஷயத்த ரிச்சுவல் மாதிரி தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட லைஃப்ல ஏகப்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கிளைம் பண்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் அவங்களோட வாழ்க்கையை வந்து மாத்தியும் இருக்காங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த நைன்டி டேஸ் தொடர்ச்சியா பண்ண முடியாம ஒரு தேர்ட்டி டேஸ்லேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அண்ட் சிக்ஸ்டி டேஸ்லேயே ட்ராப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால அவங்க ஃபெயில் ஆயிருக்காங்க. பட் யாருமே வந்து தொண்ணூறு நாளும் ட்ரை பண்ணி எனக்கு ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வரைக்கும் சொன்னதே கிடையாது. அப்படி அவருக்கு நடந்ததும் கிடையாது. பட் ஆக்சிடென்டலா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு காலங்காத்தால பாத்தீங்கன்னா திடீர்னு அவரோட ஆபீஸ்ல வந்து ரொம்ப சத்தமா கேட்டுட்டு இருக்கு. பொதுவா நம்ம ஆசிரமத்துல இந்த அளவு இந்த அளவுக்கு சத்தம் எதுவும் கேட்காதே, ஏன் இந்த மாதிரி கேக்குது அப்படின்ற மாதிரி அவர் லாபியை ஓபன் பண்ணி வெளியே வர்றப்பதான் தெரியுது, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரொம்ப நின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த குருவும் போறாரு. ஆஹ் என்னாச்சு, ஏன் நீங்கெல்லாம் கத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கறப்பதான் சொல்றாங்க, பின்ன என்ன தொண்ணூறு நாள் நீங்க சொல்ற டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னியை வந்து நாங்க பண்ணோம்னா எங்களோட லைஃப் மாறி இருக்கும், அப்படி இப்படிலாம் நீங்க கதை அளந்து விட்டீங்க, ஒண்ணுமே நடக்கல, தொண்ணூறு நாளும் நாங்க பண்ணிட்டோம், தொண்ணூறு நாள் பண்ணதுல ஒரு சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட் கூட எங்க வாழ்க்கையில நடக்கல அப்படின்றப்ப குருவுக்கே ஷாக் ஆகுது. அது எப்படி சில பேர் பண்ணியிருக்காங்க, ஒரு முப்பது நாள்ல அறுபது நாள்ல தோத்து போயிட்டு எங்களுக்கு எதுவும் நடக்கல அப்படின்னு சொன்னா கூட ஒத்துக்கலாம், தொண்ணூறு நாளும் நான் சொன்ன எல்லாத்தையும் பண்ணியும் உங்களுக்கு எப்படி ஃபெயிலா போச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதை தான் நாங்களும் கேட்கிறோம், எங்ககிட்டயே திருப்பி கேள்வி கேட்கறீங்களா அப்படின்ற மாதிரி இந்த கப்பல் மறுபடி சண்டைக்கு தான் வராங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குன்னு மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது, அது என்ன தப்புன்னு நான் பார்க்காம ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அதனால நீங்க தப்பா எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் நான் உங்க கூட தொடர்ச்சியா இருக்கேன், அந்த ஒரு நாள் பயணத்துல நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த ரிச்சுவல்ல அப்படின்றத நான் பார்த்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி அந்த குரு அவங்க கிட்ட திருப்பி ரிக்வெஸ்டா கேட்கிறாரு. அவங்களும் ஆ சரி ஓகே, தொண்ணூறு நாள் பண்ணிட்டோம், ஒன்றும் நடக்கல, தொண்ணூத்தோராவது நாள் பண்றதால ஏதாவது நடக்க போதா என்ன, நீங்க வாங்க வந்து இன்னைக்கு இருந்து பாருங்க, இருந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த கப்பலும் ஒரு மாதிரி தான் பேசுறாங்க. என்ன இவ்வளோ ரகடா பேசுறாங்க, சரி போவோம் அப்படின்ற மாதிரி இந்த குருவா அன்னைக்கு போயிட்டு நைட்டு ஸ்டே பண்றாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் மொத ரிச்சுவல் காலங்காத்தால அஞ்சு மணிக்கு எழுஞ்சிக்கிறது. அஞ்சு மணிக்கு அவங்க பர்ஃபெக்டா எழுஞ்சிடுறாங்க. பரவாயில்லையே, அஞ்சு மணிக்கு கரெக்டா தான் எழுஞ்சிருக்காங்க, இப்ப என்ன மெடிடேட் தானே பண்ணோம், அதை அசால்ட்டா பண்ணிட போறாங்க அப்படின்னு நினைக்கிறப்பதான் அவங்க ஆரம்பிக்கிற மொத புள்ளையார் சுழியே தப்பாதான் இருக்கு. அது என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் நடுவுலையும் ஒரு போனை ஒண்ணு வச்சிடுறாங்க. அந்த போன்ல அலாரமும் செட் பண்ணிடுறாங்க. இருபது நிமிஷத்துக்கு அந்த அலாரம் இருக்கிற மாதிரி அதுல செட் பண்ணிடுறாங்க. செட் பண்ணி கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் மெடிடேட் பண்றன்ற பேர்ல உட்காடுறாங்க. உட்காஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே ஒய்ஃப் எழிஞ்சு பாக்குறாங்க. இன்னுமா இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துடுறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவர் போய் செக் பண்றாரு. இன்னுமா இருபது நிமிஷம் ஆகல அப்படின்ட்டு அவரு போய் செக் பண்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒருவேளை சைலண்ட்ல இருக்கோ அதான் அடிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை போய் செக் பண்ணுது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருவேளை அடிச்சு அவ ஆஃப் பண்ணிட்டாலோ அது தெரியாம நம்மளே உட்காந்துட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவரு போய் அதை செக் பண்ணி பாக்குறாரு. ஆக மொத்தம் மெடிடேஷன்ல எதையும் நினைக்காம இருக்கணும். அதாவது நம்ம மைண்டை காமா வைக்கணும், எந்த ஒரு தாட்டும் வரக்கூடாது, ஏகப்பட்ட தாட்ஸ் நம்ம மண்டைக்குள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த வந்து மெடிடேஷனே பண்றது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த அலாரம் கரெக்டா அடிக்குமா அடிக்காதா அப்படின்ற தாட்லயே அவங்க மெடிடேட்டே பண்ணல. ஆக்சுவலா அவங்க கான்சியஸா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் இருபது நிமிஷம் ஆகல, இன்னும் அலாரம் அடிக்கல, இன்னும் சைலண்ட் மோட்ல தான் இருக்கோ, இந்த மாதிரி அவங்களோட மண்டைக்குள்ள மொத்த கவனமும் அந்த போனு மேலதான் இருக்கே தவிர மெடிடேஷன்லயோ இல்ல அவங்க மேலேயோ அந்த காம்னஸ்லயோ இல்லவே இல்லை. அதை அவரும் அட்ரஸ் பண்றாரு. சரி ஓகே சூப்பரு, மொதல் விஷயமே சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்த விஷயம்லாம் இன்னும் எவ்வளவு சூப்பரா பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. மெடிடேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்களாம். இருபது நிமிஷம் அந்த ஃபோன் வந்து அலாரமும் அடிச்சிருது. ஆ குருஜி இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சு, அடுத்து நீங்க சொன்ன ரிச்சுவல் படி பார்த்தோன்னா எக்ஸசைஸ் பண்ணோம், நாங்க எக்ஸசைஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு வரோம், நீங்களும் ரெடியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க உள்ள போறாங்க. எக்ஸசைஸ் பண்றதுக்கான காஸ்டியூம்லாம் போட்டு, நாங்க பொதுவா அவுட்டோர்ல தான் போய் எக்ஸசைஸ் பண்ணுவோம், ஸோ எங்க கூட வரதுக்கு நீங்க ரெடியா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆ நானும் வரேன் அப்படின்ற மாதிரி அந்த குருவும் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்க்குக்கு போறாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு பேரும் உண்மையாவே ரொம்ப நல்லா தான் எக்ஸசைஸ் பண்றாங்க. அவங்க வந்து கார்டியோ பண்றாங்க, ரன்னிங் போறாங்க, ஜாகிங் போறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் ப்ராப்பரா ஒர்க் அவுட் பண்ணாங்க. குருவுக்கு அப்பதான் மனசுக்குள்ள வந்து சாந்தி வருது. சாந்தி வந்து கொஞ்ச நேரம் கூட உட்காரல, அதுக்குள்ள வாந்தி வர அளவுக்கு அவங்க ஒரு விஷயம் பண்ணிடுறாங்க. அது என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குரு நீங்க சொன்ன மாதிரி ஒன் ஹவர் நாங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டோம், வெயிட் பண்ணுங்க, நாங்க பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி போறாங்க. ஒரு காலிஃபிளவர் பக்கோடா ஒரு பிளேட்டு, சூடா போண்டா ஒரு பிளேட்டு, நல்லா ரெண்டு ஜார் சைஸ்ல வந்து தர்பூசணி ஜூஸ், அதுலயும் சுகர் எக்ஸ்ட்ரா போட்டுது, அந்த மாதிரி வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. அட பாவி பயலுங்களா, எக்ஸசைஸ் எதுக்காக கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் உடம்ப குறைக்கிறதுக்கு இவனுங்க வந்து கலோரிஸ் எல்லாம் பேர்ன் பண்ணாங்களோ அம்புட்டு கலோரிஸையும் ஒரே ஒரு ஃபுட்லேயே எடுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி குரு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுடா, நீங்க என்கிட்ட மாட்டல, நான் தாண்டா வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி குரு மைண்ட்ல நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்து அவங்க இன்னும் என்ன ரிச்சுவல் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஃபர்மேஷன். ஸோ அஃபர்மேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாசிட்டிவா, அதாவது அட் ப்ரெசன்ட் நம்மளோட வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் பாசிட்டிவா ப்ரெசன்ட்ல நம்ம கையில கிடைச்சிட்ட மாதிரி எழுதி அதை வாசிக்கிறது பேர் தான் அஃபர்மேஷன். ஸோ இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்கிட்டயும் அஃபர்மேஷன் சீட் இருக்கு, அவங்களே அவங்க கைப்பட எழுதியும் இருக்காங்க. பரவாயில்லப்பா, இந்த விஷயத்தையாவது உருப்படியா பண்றாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி அந்த அஃபர்மேஷன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு உடனே ஒரு ஃபோன் வருது. ஃபோனை எடுத்ததுதான், ஏ தத்திரம் முச்சவனே, ஆஃபீஸ் தானே வந்து தொலைக்கிறேன், நாசமா போற ஆஃபீஸு, சே வேடா போன. அந்த மாதிரி இவர் வேற அந்த அந்த ஓவர் the phone கால்லே அவ்வளோ தப்பா பேசிட்டு இருக்காரு. ரெண்டாவது, அன்னைக்கு நாள் முழுக்க அந்த குரு அப்சர்வ் பண்ணதுல அந்த அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் அந்த அஃபர்மேஷன் அப்ப அவர்கிட்ட இருந்து பாசிட்டிவ் வார்த்தைகளை பார்க்க முடிஞ்சுச்சு, கேட்க முடிஞ்சுச்சு. அந்த த்ரோட் அந்த டேல அவங்க பாசிட்டிவா பேசவும் இல்லை, பாசிட்டிவா எதையும் பார்க்கவும் இல்லை, அவங்க கிட்ட பாசிட்டிவ்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அதாவது அந்த அஃபர்மேஷன்றது அந்த ரிச்சுவல்காக மட்டும்தான் பண்ணியிருக்காங்களே தவிர அதை கொஞ்சம் கூட அவங்க வாழ்க்கையில அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. அடுத்து அவங்க என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ப்ரே பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் ப்ரேயருக்குன்னு சொல்லிட்டு ப்ராப்பரா ரெடி ஆகி வராங்க. பரவாயில்லப்பா, மற்ற விஷயம்தான் சொதப்புறாங்க, ஆனா கடவுள் விஷயம் வர்றப்ப அவங்க வந்து கரெக்டா தான்ப்பா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குரு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த முறை குரு என்ன சொல்றாரு, நீங்க என்ன வேண்டுதலை வேணா வேண்டுங்க, ஆனா இன்னைக்கு ஒரு நாள் நான் அப்சர்வ் பண்ற காரணத்துக்காக உங்களோட வேண்டுதலை வார்த்தைகள்ல சொல்லுங்க, எனக்கு கேட்கிற மாதிரி வார்த்தைகள்ல வேண்டுங்க. அப்படி வேண்டுனீங்கன்னா உங்களோட ப்ரேயர்ல எப்படி இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றேன். அதுல என்ன இருக்கு, அதெல்லாம் நாங்க ஒழுங்கா வேண்டிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வேணா அப்சர்வ் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி அந்த கப்பிள் சொல்லிட்டு அவங்க வேண்டுறாங்க. அந்த வேண்டுதலை கொஞ்சம் பாருங்களேன். கடவுளே, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லேட்டாக போயிடக்கூடாது கடவுளே, எனக்கு பிஸ்னஸ்ல எந்த நஷ்டமும் வரவே கூடாது, நான் நல்லா இருக்கணும், என் ஒய்ஃப் நல்லா இருக்கணும், நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. குரு எல்லாத்தையும் பார்க்குறாரு. டேய், அஃபர்மேஷன்ல மட்டும்தான் அந்த பாசிட்டிவா, அடுத்த செகண்ட்ல இருந்து அந்த பாசிட்டிவ் இருக்காதா, ப்ரேயர்ல கூட பாசிட்டிவா வேண்ட மாட்டியா அப்படின்ற மாதிரியே நினைச்சிட்டு இருக்காரு. சரி ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டு ரிச்சுவல் தான் இருக்கு, அந்த ரெண்டு ரிச்சுவலை பார்த்துட்டுனா இவங்க கிட்ட ரிசல்ட்டை சொல்லிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி குரு கனத்தை இதயத்தோட இருக்கிறாரு. ஏன்னா அடுத்து அவங்க பண்ண வேண்டியது கேம் விளையாடணும், அதாவது பயங்கரமா ஸ்வெட் ஆகிற மாதிரி கேம் விளையாடணும். அதுதான் அவர் வந்து பிளான் பண்ணி கொடுத்தாரு. குரு, அடுத்த டாஸ்க்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நல்லா வேர்க்க விறுவிறுக்க கேம் ஆடணும் அதானே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆ பரவாயில்லையே, ஆர்டர்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆ விளையாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருங்க இருங்க விளையாடுங்க, நீங்க பாட்டில் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எப்படி விளையாடுறது, இருங்க அதை வரேன் அப்படின்ற மாதிரி நேரம் போறான். ஏசி ஆஃப் பண்றான், ஃபேன் ஓடிட்டு இருந்த எல்லாத்தையும் ஆஃப் பண்றான், வீட்டு கதவெல்லாம் சாத்துறான். வந்துட்டு நேராக ரெண்டு பேரும் வந்து பிளே ஸ்டேஷனை ஆன் பண்ணிட்டு பிளே ஸ்டேஷனை விளையாடுறாங்க.
எது இந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வேர்க்கிறத தான் நான் வேர்க்க விறுவிறுக்க ஆடுறேன்னு சொல்லிட்டு சொன்ன ரிச்சுவலா அப்படின்ற மாதிரி குரு யோசிச்சுட்டு இருக்காரு. ஆக்சுவலா அவர் எதை மீன் பண்ணியிருக்காருன்னா, ஒரு பேட்மிண்டனையோ இல்லை கீழே அவங்களோட அப்பார்ட்மெண்ட் கீழேயே இருக்கிற பார்க்லேயோ ஏதோ ஒன்று விளையாடி அவங்க ஸ்வெட் ஆகணும் அப்படின்ற ரீசனை தான் வந்து அவர் விளையாடி வேர்க்க விறுவிறுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, வீட்டில் இருக்கிற ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பிளே ஸ்டேஷனை போட்டு வேர்க்க விறுவிறுக்க ஆடணும் அப்படின்றத இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ, இவங்க கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்கு பாரு. சரி, ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த டே முடிஞ்ச உடனே அன்னைக்கு டேக்கான போட்டோவை எடுக்கணும். ஸோ அந்த போட்டோவில் இத்தனை நாள் நான் என்னோட லைஃப்ல வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கேனா இல்லையா அப்படின்றது மானிட்டர் ஆயிட்டே இருக்கும். ஸோ அவங்களோட தொண்ணூத்தி ஓராவது போட்டோ எடுக்கணும். அவங்க நேரா வராங்க, ரெண்டு பேரும் ஃபோன் எடுத்து செல்ஃபில போட்டோ எடுக்கிறாங்க. ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி குரு கேட்கிறாரு. ஆமா, நீங்க தானே சொன்னீங்க டெய்லி போட்டோ எடுக்கணும்ட்டு, அதான் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கோம். இல்ல இல்லப்பா, செல்ஃபில வந்து சில ஆங்கிள் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது ஆகல எதுவுமே தெரியாது, ஒரு ஆங்கிள் பர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நீங்க அப்படி எடுக்கக்கூடாது, நீங்க போட்டோ எடுக்கணும் தானே சொன்னீங்க, போட்டோ நாங்க கரெக்டா தான் எடுத்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு டே முடிச்சுட்டு வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்லி இவங்க செல்ஃபி எடுத்துட்டு தொண்ணூத்தி ஓராவது டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிஸ்டம்ல வந்து அதை அப்டேட்டும் பண்றாங்க. அந்த குருவுக்கா மனசு ஒடிஞ்சு போயிருச்சு. ஏன்னா ஒரு போட்டோவை ஒரு இடத்துல பிளெக்சிபிளா வச்சுட்டு டெய்லி அதுல வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கப்பதான் உங்களோட உடம்பு குறையுதா, உங்களோட உடம்புல என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது, இது எல்லாத்தையும் அதுல அப்சர்வ் ஆக முடியும். பட் அப்படி இல்லாம செல்ஃபில எடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி கடுப்பாகுது. ஒரு ஸ்டேஜ்ல அவர் வாழ்க்கையை வெறுத்து போய் என்ன சொல்றாரு, தொண்ணூறு நாள் இல்ல தொள்ளாயிரம் நாள் நீங்க சேலஞ்ச் பண்ணாலும் உங்க உடம்புலயும் சரி மனசுலயும் சரி எந்த சேஞ்சஸும் வராது, இந்தாங்க நீங்க கொடுத்த அமௌண்ட் அப்படின்ற மாதிரி அவரு வாங்கின அந்த கோர்ஸ்க்கான அமௌண்ட்டை திருப்பி கையிலேயே கொடுத்துட்டு வரண்டா ஐயா சாமி, இனிமேல் நீங்க இருக்கிற ஊர் பக்கமே நான் தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த குரு போயிடுறாரு. ஆக்சுவலி இந்த கதையை நான் எதுக்கு இப்போ உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றேன், நான் ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் பண்றேன், டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் பண்றேன், ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்ச் பண்றேன், நைன்டி டேஸ் சேலஞ்ச் பண்றேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதையும் சேர்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அந்த விஷயம் மட்டும் பண்றது சேலஞ்ச் கிடையாது. அந்த விஷயத்துக்குள்ள என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கோ அந்த விஷயத்தெல்லாம் பண்ணாம இருக்கிறதும் ஆக்சுவல் சேலஞ்ச் தான். நம்ம கண்ணுக்கு தெரியிற சேலஞ்சை மட்டும் பண்ணிட்டு நான் பண்ணிட்டே ரிசல்ட் வரல, நான் பண்ணிட்டே ரிசல்ட் வரலன்னு சொல்லிட்டு இருக்குமே தவிர அதுக்குள்ளேயே மைன்யூட்டா சில பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் இருக்கு, அதையும் நீங்க பண்ணாம இருக்கணும். அப்படி பண்ணாம இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்ற ஒரு விஷயத்த பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி ஸ்பிரிச்சுவலாவும் சரி உங்களால அடைய முடியும். பட் நம்மள பல பேர் பண்ற தப்பே, நம்ம வந்து இந்த உலகத்தை ஜெயிக்கணும் உலகத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உண்மையான ஜெயிக்கிறதுன்றது உலகத்தை ஜெயிக்கிறது கிடையாது, உங்களை ஜெயிக்கிறது. ஏன்னா உங்களை ஜெயிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. என்னோட லைஃப்லயே பாத்தீங்கன்னா நான் வந்து seventy five hard day challenge அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தேன். அது ஏன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து அதுல ஃபெயில் ஆயிடுவாங்க. வெறும் டென் பர்சன்டேஜ் ஆஃப் மெம்பர்ஸ் மட்டும்தான், அதுலயும் நிறைய will power இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த சேலஞ்சை வந்து சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுவாங்க, முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆஹ் அப்புறம் நம்ம வந்து நைன்டி பர்சன்டேஜ்ல இருக்கிறோமா டென் பர்சன்டேஜ்ல இருக்கிறோமா அப்படின்ற டவுட்டுக்காகவே அந்த சேலஞ்சை நான் பண்ணேன். ஆக்சுவலா நான் ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆயிட்டேன். ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகி தேர்ட் டைம் நான் மறுபடியும் அட்டம் பண்றப்பதான் seventy five hard day challenge success ஆக முடிஞ்சுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, அந்த ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகிறப்பதான் நான் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்றேன் அப்படின்ற விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு செவன் டேஸ் கரெக்டா பண்ணேன். அடுத்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு டேஸ் கிட்ட கரெக்டா தான் பண்ணிட்டு இருந்தேன். பட் இந்த ரெண்டு வாட்டி ஃபெயிலியர்ல இருந்தும் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு. முக்காவாசி பேர் என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது ஒரு சேலஞ்ச் ட்ரை பண்ணிட்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்னா ரீட்ரை பண்றதே இல்லை, எனக்கு வராதுப்பா, அதெல்லாம் நமக்கு வேலைக்காகுது அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. ஆக்சுவலி நீங்க ஃபெயில் ஆனீங்கன்னா தான் நீங்க எந்த இடத்துல தப்பு பண்றீங்க அப்படின்ற விஷயத்த உங்களால அனலைஸ் பண்ணி பார்க்க முடிச்சு நெக்ஸ்ட் டைம் அந்த தப்பை வந்து வராம இருக்கிறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ண முடியும். நானும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னில இருக்கிறப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் என் தெருவை நான் கடந்து போயிருப்பேன். ஒரு பத்து வாட்டி கடந்து போயிருப்பேன், பதினோரு வாட்டி கடந்து போயிருப்பேன். எந்த ஒரு ஃபீலும் எந்த கடையும் பார்த்து வந்திருக்காது. ஆனா நம்ம டயட்ல இருக்கிறப்பதான் என்ன ஆகும்னா, இந்த பிரெட்டு அது இந்த பிரெட் பஜ்ஜி போடுற வாசனை, அப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸ் கடையில வந்து அந்த கடாயை டொடுக்கு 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 டொடுக்குன்னு பண்ணுவாங்க அந்த சவுண்டு, இதெல்லாம் வந்து டெம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடியும் ஆயிரத்தி எட்டு வாட்டி அங்கிட்டு போயிருப்போம். ஆனா அப்பெல்லாம் வராத ஒரு ஃபீலு அந்த முறை மட்டும் நமக்கு அந்த கிரேவிங் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கிரேவிங்கை நீங்க ஜெயிக்க விட்டுட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்கவே முடியாது. ஸோ நான் திரும்பவும் சொல்றேன், உலகத்தை ஜெயிக்கிறது டாஸ்க் கிடையாது, உங்களை ஜெயிக்கிறது தான் டாஸ்க்கு. உங்களை நீங்க ஜெயிக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிற சில தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மொத்தமா எடுத்து கீழே போட்டு உங்க கால்லயே போட்டு நசுக்கி அம்பிடுத்தையும் சாவடிச்சா மட்டும்தான் நீங்க சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். நீங்க எந்த ஒரு விஷயத்துல எது மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்க பண்ணாலும் சரி, அந்த டைம் பீரியடை ரொம்ப லாயலா இருங்க. உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை முழுக்க முழுக்க எனக்காக நான் பண்ணிக்க போறேன், என்ன நான் புதுசா மாத்திக்க போறேன், இது எனக்காக நான் பண்ற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏனோ தானோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு எனக்கு ரிசல்ட் வரலன்னு போறதுக்கு பதிலா நான் எனக்காக ஒரு விஷயம் பண்றேன், நான் பத்து வாட்டி சொதப்பினாலும் பதினோராவது வாட்டியும் நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சப்கான்சியஸ் என்ன நினைக்கும்னா, ஏய் அவன் இந்த முறை ரொம்ப விடாப்பிடியா இருக்கிறான், அவனை கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும், அவனை ஜெயிக்கிறதுக்காக நான் என்விரான்மெண்ட்டை நம்ம தான் கிரியேட் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு அது சம்பந்தப்பட்ட நண்பர்களையும் அது சம்பந்தப்பட்ட சூழ்நிலையும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மட்டும்தான் உங்ககிட்ட தருமே தவிர உங்களோட சேலஞ்ச் தோத்து போறதுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் உங்க பக்கத்துல கூட அனுமதிக்காது. ஸோ அதுக்கு நீங்க ஒரு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தோத்தா கூட கவலைப்படாம அடுத்த முறையும் முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்க ஒரு விஷயத்தை கைவிடுறப்ப நல்லா யோசிச்சுக்கங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த விஷயத்தை திரும்பி நினைச்சு பாருங்க, திரும்பவும் தொடங்குங்க. இந்த முறை கண்டிப்பா ஜெயிப்போம். I hope இன்னைக்கான இந்த பாட்காஸ்ட் கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.